ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 30/12/1980. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சிநேகம், சகயோகம் மற்றும் சக்தி சொரூபத்தின் சோதனைத்தாள், அதன் முடிவும். இன்று பாப்தாதா சுற்றிலும் உயர்ந்த குழந்தைகளை பார்க்குறாங்க. நிறைந்த அன்புடனும் நினைவுடனும் வெகு தூரத்தில் இருந்தாலும் அன்பின் ஆதாரத்தினால மிக அருகாமையில் குழந்தைகளின் எண்ணங்கள் காணப்படுதுங்கிறாங்க பாபா. 4 சேவை புரியும் ஒத்துழைக்கும் குழந்தைகள் எப்பொழுதும் பாப்தாதாவோடு கூடவே இருக்கிறாங்க. ஒவ்வொருவருடைய அன்பின் சிநேகத்தின் ஆதாரத்தில் சகயோகம் சக்தி சொரூபமாக விளங்கும் மிக உயர்ந்த உருவத்தை பாப்தாதா பார்க்குறாங்க. 3 விசேஷங்களிலும் ஆரம்பத்தில் இருந்து குழந்தைகள் அடைந்துள்ள மதிப்பெண்களை பாப்தாதா பார்க்குறாங்க. அன்பு இதில் 3 விசேஷங்கள் காணப்பட்டன. முதலாவதா இடைவிடாத அன்பு. எத்தனை இன்னல்கள் ஏற்பட்டாலும் அன்பு அப்படிங்கிற நூலிழையை யார் துண்டிக்க எத்தனித்தாலும் அந்த மதில் சுவர்களை ஆத்மா தாண்டி அன்பு அப்படிங்கிற நூலிழையை துண்டிக்க விடாமல் வைத்திருக்கிறாங்க. காரணம் அல்லது பலவீனம் கொண்டு திரும்ப திரும்ப முடிச்சுகளை போட வேண்டிய அவசியம் இல்லை. அத்தகைய இடையறாத அன்பு. இரண்டாவதா சர்வ சம்பந்தங்கள் சொல்றாங்க பாபா. அந்த ஒன்றிடம் உள்ள சகல சம்பந்தங்களின் பிராப்திகளால் சதா நிரம்பி காண்றாங்க. எந்த சம்பந்தமும் குறைவில்லை. மூன்றாவதா அன்பினுடைய சொரூபம். தாங்கள் அன்பின் சொரூபமாக திகழ்வதின் மூலம் ஞானத்தின் மீது இருக்கிற அன்பினால் மட்டும் ஈர்க்கப்படாமல், பவித்திரத்தின் மீது இருக்கிற அன்பினால் மட்டும் வசீகரிக்கப்படாமல், குழந்தையின் வாழ்வின் பரிவர்த்தனையின் அன்பின் காரணமாக மட்டுமல்லாமல், உயர்ந்த ஆத்மாக்களின் மீதுள்ள அன்பின் காரணமாக மட்டுமல்லாமல், மற்ற ஆத்மாக்கள் நேரடியாக பாபாவின் மீது சிநேகம் ஏற்பட செய்வது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. நீங்கள் நல்லவர், நன்றாக இருக்குது, அல்லது இந்த வாழ்க்கை நன்றாக ஞானம் இருக்குது அப்படின்னு கூற செய்யாமல், எல்லாவற்றிலும் சிறந்தவர் பாபா என்று கூறும்படி செய்வது சால சிறந்தது. மற்றவரை பாபாவிடம் அன்பு கொள்ள செய்வது என்பது இதுதான். அன்பு அப்படிங்கிற விசேஷத்தில் இந்த 3 சிறப்புகள் காணப்படுதுன்னு சொல்கிறாங்க பாபா. சகயோகம் அப்படிங்கிற விசேஷத்திலும் 3 சிறப்புகள் காணப்படுது. முதல்ல ஆசை இல்லாமே சகயோகம் அளித்தாங்களா?
இரண்டாவதாக மனம், வாக்கு, செயல், உறவுகள், தொடர்புகள் ஆகிய அளித்தார்களா? எல்லா வகையிலும் சகயோகம். மூன்றாவதாக எத்தனை ஆத்மாக்களை இத்தகைய தகுதி வாய்ந்த உண்மையான சகயோக ஆத்மாக்களாக மாற்றினீங்க? பாபா சொல்கிறாங்க, மூன்றாவது மிகவும் விசேஷமானது சக்தி சொரூபம். முதல்ல வெறும் சக்தி அடைஞ்சிருக்கிறாங்க அல்லது மாஸ்டர் சர்வ சக்திவானாக இருக்கிறாங்களான்னு கேட்குறாங்க. முதல்ல வெறும் சக்தி அடைஞ்சிருக்காங்களா அல்லது மாஸ்டர் சர்வ சக்திவானாக இருக்காங்களா? இரண்டாவது தேவைப்படும் போது அப்படிங்கிற இரண்டாவது ஆயுதத்தினால் ஒளியை அடைகின்றனரா இல்லை ஆயுதங்களை பூட்டி வச்சிட்டனரா? மூன்றாவதாக தாங்களே சர்வ சக்திகளையும் அடைந்த ஆதாரத்தினால மற்றவர்களை மாஸ்டர் சர்வ சக்திவானாக எந்த அளவு மாற்றி இருக்கிறாங்க? முடிவு இந்த மூன்று விஷயங்களிலும் உள்ள விசேஷமும் சோதிக்கப்பட்டுச்சு. சோதனை தாள்கள் எப்படி சோதிக்கப்படுது என்பது தெரியும். இது பற்றி இந்த விடைத்தாள் சோதிக்கப்படுது இன்று. இதனுடைய முடிவு என்ன? இந்த மூன்று பாடங்களிலும் சிலர் முழு மதிப்பெண்கள் பெற்று வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. சிலர் சாதாரண வெற்றி தான், சிலர் கருணையினால் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த மூன்று பாடங்களிலும் வரிசைப்படி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. முழு வெற்றி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை பாதிக்கும் குறைவு. சிலர் 70% வெற்றி வென்றனர். ஆனால் பெரும்பான்மையோர் கருணை காட்டியதன் மூலம் வெற்றி அடைய முடிஞ்சது. வருங்காலத்தில் செய்ய வேண்டியது என்ன? பாப்தாதா கேட்குறாங்க. தந்தையினுடைய உருவத்தில் பாபா அளிக்கும் முடிவு இதுதான். இப்போ தந்தையாக இருந்து மதிப்பீடு செய்கிறார். ஆனால் இறுதி தேர்வில் தந்தையுடன் தர்மராஜ் இருப்பாங்க. இறுதி முடிவுக்கு முன் ஒரே ஒரு சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டது. இறுதி சந்தர்ப்பம் இது. அது எது? முதல்ல அழிக்க இயலாத தியாகத்தை இதயத்தில் படுத்துவதன் மூலம் பழைய செயல்களினுடைய சமஸ்காரம் எரிந்து விடுவது. இரண்டாவதாக தியாக நெருப்பை எரிய வைப்பதுடன் ஈஸ்வரிய மரியாதைகளையும் பண்பாடுகளையும் அதிகாலை அமிர்த வேளை முதல் இரவு வரை சதா பின்பற்றுவதாக பிரத்யக்கையும் எடுத்துக்கணும். மூன்றாவதாக சதா மகாதானியாகி பிரஜைகளுக்கு தானமளிக்கும் வள்ளலாக மாறுங்க.
பிராமணர்களுக்கு சதா சகயோகம் அளிக்கும் வள்ளலாக மாறுங்க. அழியாத தான தர்மங்களை சதா செஞ்சுட்டு வாங்க. மனம், வாக்கு, செயல், உறவு ஆகியவற்றின் மூலம் தாண்டி குதிச்சு இரட்டை ஒளி ஆகுங்க. இத்தகைய உயர்ந்த முயற்சியின் மூலம் பறக்கும் பறவையாகி உயர்ந்த குறிக்கோளை அடையுங்க. அத்தகைய முயற்சிகள் மூலம் உயர்ந்த குறிக்கோளை அடைய இன்னும் ஒரு சந்தர்ப்பம்தான் இருக்குது, புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஆத்மாக்களை கேட்டு புரிந்து கொண்டு இந்த இறுதி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளவே இந்த சோதனை நடத்தப்பட்டது. பிரம்ம பாபா சொல்கிறாங்க, முதல்ல சாக்கார உருவின் மூலம் வளர்க்கப்படுகின்றனர், இப்போ அவ்யக்த உருவம் மூலம் வளர்க்கப்படுகின்றனர். சாக்கார உருவின் மூலம் பல நேரங்களில் பல சந்தர்ப்பங்கள் பலருக்கு கிடைச்சிது. இப்போ சிலர் சூட்சும உருவில் பேணப்படுறாங்க. இன்னும் சிலர் சாக்கார சூட்சமம் ஆகிய இரு உருவங்களிலும் நன்மை அடைஞ்சிருக்கிறாங்க. முதல்ல வந்தவர்களை விட சூட்சம உருவின் மூலம் பேணப்படும் இறுதியில் வந்தவர்களுக்கு இந்த சோதனையில் 25% அதிக மதிப்பெண்கள் அளிக்கப்படுது. ஆகவே இறுதி சந்தர்ப்பத்தை யார் விரும்பினாலும் உபயோகப்படுத்தலாம். இறுதி பதவியை அடைவதற்கான விசில் இன்னும் ஊதப்படலை. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை உபயோகித்து இருக்கையை அடையுங்க அப்படிங்கிறாங்க பாபா. அச்சா, எல்லா ரகசியங்களையும் அறிந்துள்ள சதா யோக யுக்தி நிலையில் உள்ள எல்லா செயல்களையும் சீராக செய்யும் அத்தகைய சதா உயர்ந்துள்ள ஆத்மாக்களுக்கு சதா சர்வ சக்தியுள்ள பாபாவுடன் இருக்கின்ற அத்தகைய உள்ளத்தினால் வசீகரிக்கப்பட்டுள்ள அத்தகைய ஆன்மீக ஆத்மாக்களுக்கு மகாதானி வரதானியாக உள்ள ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவினுடைய அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே சொல்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே கூறுவோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.